ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சீரியல் பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் வந்து அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆகுது, எதுக்காக அப்படி போகிறாங்கன்னே தெரியல அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான ஒரு பதில் வந்து இன்றைக்கி எபிசோடில் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருந்துச்சு. அதே மாதிரி விஜய் வந்து எந்த ரியாக்டும் பண்ணல காவேரி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேர்லேயே கூட்டு போய் காட்டிடலாமே அப்படின்ட்டு தான் விஜய் வந்து எந்த ரியாக்டும் பண்ணாமல் இருந்தார் போல இருக்கு. இன்றைக்கி வந்து குமரனை கா பார்க்கறதுக்காக காவேரியை கூட்டிகிட்டு வராரு. அவர் படுற கஷ்டத்தை என்னன்னு காட்டணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக விஜய் வந்து அந்தளவுக்கு எதுவுமே மறைக்கிறது கிடையாது காவேரி கிட்ட. எல்லாத்தையும் வந்து ஃப்ராங்காக சொல்லி அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்த உடனே காவேரிக்கு ஒரே அழுக வந்துருச்சு. மாமா இவ்வளோ கஷ்டப்படுறாரே அப்படின்ட்டு அவங்க அப்பா குமரனை பற்றி சொன்னது எல்லாத்தையும் சொல்லி ரீகால் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப பாவமாகவும் இருக்குது. மேக்கப் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டு அப்படியே தூக்கம் இல்லாத மாதிரி கண்ணை கல கசக்கி கசக்கி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி காமிச்சிருந்தாங்க குமரனை. இன்னொரு பக்கம் கங்கா இன்னும் மாமா வரல அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட தங்கச்சி, அதாவது குமரனோட தங்கச்சி, மாமியார் எல்லாருமே வந்திருந்தாங்க. கங்கா வந்து திட்டுறதை பார்த்துட்டு அவங்களாலையும் பொறுத்துக்க முடியல, கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா காவேரி. காவேரி வந்து விஜய்க்கு thanks சொன்னதெல்லாம் நல்லா இருந்துச்சு. என்னென்னா குமரனுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக. எங்கள் அப்பா இருந்திருந்தா இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ரெண்டு மாப்பிள்ளைங்களையும் பார்த்து ரெண்டு பேரும் அவங்க பொண்ணுங்களை எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட, அதாவது ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு குமரன் இந்த பக்கம் போன கேப்பில் விஜய் காவேரியோட கான்வர்சேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷனுக்கு எல்லா ஏற்பாடும் ரெடியாகி நிற்கிது. மாமா வரலன்ற கோவம் இங்கே கங்காக்கு. இன்னொரு சைட் வந்து பணம் கேட்ட இடத்துல வந்து பணம் வந்து தர முடியாது, மூணு மணிக்கு நீ வாங்கி முடிச்சுட்டு வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கம் குமரனுக்கு தூங்காத டென்ஷன் வேற, கங்காவோட ஃபங்க்ஷனுக்கு கரெக்ட் டைம் போய் அந்த கிஃப்ட்டை கொடுக்க முடியாதுன்ற டென்ஷன் வேற. அந்த இடத்துல கத்திடுறாரு. யாராக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க, தூங்காமல் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு கேஷ் வந்து கிடைக்காது போல இருக்கு இப்போது அப்படின்னும் போது அவ்வளோ டென்ஷனாக பேசுகிறத பார்க்கும்போது ஏதோ பேக்ரவுண்டில் நடந்திருக்கு, கண்டிப்பாக பணம் தர முடியாது, தச்சதெல்லாம் நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இது இருக்குது. அது அப்கமிங்கில் கங்கா கிட்ட சொல்லும்போது உண்மை வெளில வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பணம் கிடச்சிருச்சு, கிஃப்ட் வாங்க போகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. இதோ வந்துடுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி கால் பண்ணுறவங்க எல்லாருக்குமே விஜயும் கால் பண்ணுறாரு. ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னீங்களே அப்படின்னு, எல்லாம் சரியாக போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணியிருப்பாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக காலில் விழுந்துட்டுருப்பார் கங்காக்காக. அது ஒரு விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் தெரியாமல் கோவப்பட்டுட்டேன், மன்னிச்சிடுங்க சார், என் பொண்டாட்டிக்காக தான் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லி காலில் விழுந்து அவரை கன்வின்ஸ் பண்ணி அந்த கேஷை வாங்கியிருப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஃபங்க்ஷன் போனால் அவங்க ஒரு பக்கம் மாலையை விசிறி தூக்கி போடுறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆட்டிடியூட். நாளைக்கு எபிசோடு இன்னுமே சூப்பராக இருக்க போகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்கள்.